ராக்கெட் ராஜா போன்ற சுபாஷ், அந்த சுபாஷ் பண்ணையார் அவங்கள போன்றவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அப்பாவி இளைஞர்களை திசை திருப்புறது. ஏதோ வந்து தாங்கள் பெரிய வீர சூரர் போன்றவும், தாங்கள் வந்து வந்து பெரிய மசில் பவர் படைத்தவர்கள் போன்றவும், தாங்களை ஒன்றும் செய்ய முடியாத போலவும் அவரெல்லாம் பேசிட்டு திரிறாரு. இப்ப கூட வந்து சில அப்பாவி இளைஞர்கள் வந்து தீபக் ராஜா மரணத்துல இன்பம் அடைஞ்சிட்டு சில ரீல்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஒரு நாள் என்கிட்ட திருநெல்வேலியை கொடுத்து கொடுத்து காட்டுங்க, போலீஸ் பிரச்சனை, போலீஸே வராதிங்க, நான் மிஸ்டர் கிளீனா ஆக்கி காட்டுறேன்னு ராக்கெட் ராஜா சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம், நீங்க ஒரு நாள் உங்க அட்ரஸ் சொல்லிட்டு இருந்து பாருங்க, முடியாதுல்ல. இந்த அப்பாவி இளைஞர்களுக்கு சொல்றது நாம தான். இன்னைய வரைக்கும் ஒரு சொந்த அட்ரஸ்ல இருக்க முடியல. சுபாஷாலையோ சுபாஷ் பண்ணையாராலேயோ ராக்கெட் ராஜாவாலேயோ இதுதான் என் அட்ரஸ்னு சொல்லிட்டு இருக்க முடியல.
ஓ, இன்னமும் அந்த கிளாஸ் இருந்துட்டே இருக்கிறதால அந்த பிரச்சனை.
ஆமா, இவங்களெல்லாம் ஒரு பயம் இல்லாம நடமாட முடியாதுல்ல. நீங்க எந்த ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு இளைஞனாவது ஏதோ ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு குக்கிராமத்துல எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாம தைரியமா தானே உட்காந்துட்டு இருக்கான். ஏன்னா அவன் போராட்டத்துக்கு மேல அவனுக்கான நியாயம் தெரியுது.
ம்.
அவன் அவனுக்கு அவனோட போராட்டம் வந்து ஒரு சுயத்துக்கான, சுயமரியாதைக்கான, சமத்துவத்துக்கான போராட்டம்ன்றது இருக்கு.
ம்.
அவன் ஆதிக்கத்தை எதிர்த்து போராடிட்டு இருக்கான். ஆதிக்கத்தை தக்க வைக்கணும்னு நினைக்கிறவன் தான் இந்த மாதிரி வந்து ஒரு அட்ரஸ்ல கூட இருக்க முடியாத ஒரு நிலைமை இருக்குல்ல. பெரிய பெரிய வால்வோ பஸ்ல போறது பந்தாக்காக கிடையாது, பயத்துக்காக.
ஓகே.